தரைதனில் நரராய் தோன்றி தாம் கெதியடையாதோரை முறை சங்கார அனுக்கிரகம் முடித்துமே மனுவாய் மாற்றி விரை பிரம்மம் அவர் முகத்தில் வைத்துமே படைத்து பின்னோ மறைபடாத தேவராக்க வந்தனர் உலகு கம்மே. இந்த மாத கிளைச்சபைக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் முதற்கண் நமஸ்காரம். மனிதன் தன் தரத்தை எண்ணி பார்க்காமல் அசலை ஞாபகமூட்ட எடுத்து வைத்த கல்லையும் செம்பையும் வெளி ஆகாயத்தையுமே தெய்வமாக கும்பிடுகிறார். இப்ப இவனுடைய ஒரு ரோம காலிடத்தில் உள்ள மதிப்பு அதற்கு உண்டா? அந்த கல்லுக்கு கிடையாது. நித்தியத்தை புறக்கணித்த பாவம் அவனை அப்படியே கொண்டு போய் முட்டடிக்கிறது. இவன் கட்டுகின்ற கட்டிடம், இவன் பார்க்கும் உத்தியோகம், பிறருக்கு அறிவு வர இவன் பேசுகின்ற பேச்சு, புண்ணியம் நன்மை என்று இவன் செய்கின்ற செயலனைத்தும் விளையாட்டுத்தனமாகவும் ஒரு கேலிக்குத்தாகவுமே இருக்கிறது. ஒருத்தனை பார்த்து ஒருத்தன் இன்னொருவன் இப்படியே போய் நாசமாகிறார். ஒருத்தன் என்ன செய்யறானா அதை பார்த்து பின்னாடி உள்ளவனும் அதையே ஃபாலோ பண்ணிட்டே போறான். சரி, இது கல்லையே கும்பிடுறாங்களே, இது என்னைக்காவது நம்ம அப்பா தாத்தா எல்லாம் கும்பிட்டாங்களே பேசியிருக்கான்னா அந்த பேரனா இருக்கிறவனுக்கு கொஞ்சம் கூட ஒரு சரி அப்பா தாத்தா கும்பிட்டாரு அப்பா கும்பிட்டாரு நம்மளும் அதையே கும்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு போறான். முன்னவே கதி என்ன ஆச்சு என்று ஒரு நாளாவது நினைத்து பார்க்கணும். அவங்க நினைச்சு பார்க்கறதே இல்லை. உதவி தேடி உளுத்து செத்தாரெல்லாம் தனக்கு எவ்வளவு உதவி உண்டோ இல்லை. அழிவில்லாத முடிவில்லாத அழகு ஆண்மையோடு நோய் நொடியே இல்லாத நித்திய உடல் எடுத்து வாழ வந்த மனிதன் இவன். இறைவனோ உடல் இல்லாதவன். அந்த இறைவன் தான் வல்லபத்துக்கு ஏற்ற எழிலான தோற்றத்தோடு வெளியாக இருக்கின்ற அந்த பொன்னுலகத்தில் வாழும் யுகவித்தாக ஆக வந்தவன். அறிவு மாணிக்கத்தை தந்ததும் வேதங்கள் ஆகிய அறிவிப்புகள் அனந்தம் தந்தது இதற்குத்தான். இவற்றையெல்லாம் அறிவித்து இவனை எப்படியும் அதோகதிக்கு போகாமல் திருப்பி நித்தியத்தில் ஆக்கவே நாம் வந்தோம். தெய்வம் என்ன சொல்றாங்கன்னா, இவன் அப்படியே போயிருவேன், அதையெல்லாம் திருப்பி வந்து அதோகதிக்கு போகக்கூடாது, அவனை நித்தியத்துல ஆக்கணுங்கிறதுக்காகத்தான் நாம் வந்தோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வசந்தத்தை கைவிழுவ விட்டு போகிறவனை அவன் போகிற எல்லையில் எடுத்து சொல்லி கடைசியாக கட்டி அழுது விடுவோம் என்று நினைக்கிறோம். அது நியாயம்தானே? நீ 70 கோடி சாஸ்திரங்கள் படித்தாலும் நீ உடல் எடுத்தது எதற்கு என்பது இவ்வளவு சுருக்கமாக உனக்கு விளங்காது. எல்லா வேதாந்த சாஸ்திரங்கள், ஆகமங்கள், உபநிடதங்கள், அவற்றின் வியாக்கியானங்கள் எல்லாவற்றிலும் எசன்ஸ் தலை இதுதான். உன் தேகாதி எந்தங்களும் உள்ளது. அனித்தியமே கப்பி படுந்திருக்கிறது. நீ பார்ப்பது, கேட்பது, அனுபவிப்பது, புழுங்குவது எல்லாம் அனித்தியமாகவே இருக்கிறது. இப்ப இந்த உலகத்துல நம்ம செய்யற எல்லாமே பார்த்தீங்கன்னா அனித்தியம், நித்தியங்கிறது இல்லை. அனித்தியத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கு நெருங்கி பழக பழகத்தான் அது சிறிது சிறிதாக சோதிக்கப்பட்டு போகும். அப்போது உன் அறிவு பிரகாசிக்கும். உனது தேகம் நித்தியத்தை பெறுவதற்காகவே இத்தனை வல்லவங்கள் நிரம்ப பெற்று வந்தது. இவன் நெடிய உலகில் இதை எடுத்து உனக்கு அறிவிக்கும் எல்லை என்னன்னா, நம்ம மைவெளி சாலை தவிர வேற எந்த எல்லையும் கிடையாது. நம்ம சாலைதான். இந்த உலகத்திற்கு இதற்கு முன் வந்த பெரியோர்கள் இதை பற்றி எவ்வளவு பேசியிருப்பார்கள். அந்த எல்லைகளில் எல்லாம் ஒன்று இரண்டு என்றுதான் மெய்த்தலைகள் காணப்படுகின்றன. தன் உடல் பொருள் ஆவியையும் நிர்தூலம் பண்ணி அடிமையானவர்கள் தான் இதற்கு அருகதையானவர்கள் என்ற சட்டம் எம்முடைய காலம் வரையிலும் இருந்தது. அதாவது முதல்ல வந்து எப்படின்னா, மெய் அடையுமா இருந்தா உடல் பொருள் ஆவி எல்லாத்தையுமே தத்தம் பண்ணிட்டு வந்தா தான் மெய் அடையலாம்னு சொல்லி தெய்வம் வர்றதுக்கு முதல்ல அந்த சட்டம் இருந்திருக்கு. அதை வந்து மாத்தினது யாருன்னா நம்ம தெய்வம் தான். இதெல்லாம் வேணாமப்பா, நீ உன் பொண்டாட்டி பிள்ளைகளோட இருந்துக்க, ஞானத்தை நீ அடைஞ்சுக்கன்னு சொல்லி நமக்கு ஒரு ஈஸியான ஒரு மெத்தடை கொண்டு வந்ததே தெய்வம் தான். நாம் தான் அதை மாற்றி வைத்தோம். ஏனெனில் ஊழி தீர்ப்பு நேரம் நெருங்கிவிட்டது. அந்த நாட்டிற்கு யுகவித்துக்களாக நம் கையில் சிக்கின தலைகளை எல்லாம் மாற்றி ஆக்குவலாம் என்ற ஆத்திரம்தான் இப்படி சட்டத்தை மாற்றி வைக்க செய்தது. உடல் பொருள் ஆவியை நீ இப்ப சட்டப்படி தரவில்லை என்றாலும் பின்னே வாங்கிக் கொள்ள தெரியும். எம் கைப்பானமாக எம் ஆளாக எமன் இருக்கிறார். நீ இப்படி போனாலும் போ, நான் கடைசியில எமன் சொல்லி நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் போய் பார்க்கிற அறிவு இவனிடத்தில் இருக்கிறது அல்லவா? ஆம், சினிமா முதலியவற்றை போய் பார்த்து சந்தோஷப்படுகிறானே, அவ்வளவும் அழிந்து போகின்ற இன்பம் தானே. நித்திய அதிசயத்தை பேரின்பத்தை அளக்கும் அறிவு வல்லவத்தை அடைய இங்கு ஏன் வரமாட்டேன் என்கிறார். அதிசய பிறப்பை அடையவே வந்தவனுக்கு அதிசய செயல் வர வேண்டும், அதிசய வாழ்வில் புக வேண்டும். காலமெல்லாம் கருவாடே தின்று கொண்டு இருந்தவனுக்கு கஸ்தூரி வாசனை பிடிக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவன் கருவாட்டு வீச்சத்திலே இருந்தவனுக்கு புதுசா போய் கஸ்தூரி இதை காமிச்சோம்னா நான் வரமாட்டேன்றேன்.
இதை நாம் வருந்தாமல் எப்படி இருக்க முடியும்? வான்மதி குரல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறு பிள்ளைகளாக இருந்தபோது நாம் மண்ணில் வீடு கட்டி விளையாடினோமே, இப்போது வயது வந்த பின் நாம் குடியிருக்க அது பயன்படாது என்று தெரிந்து நிஜமான வேலை செய்து ஒரு வீடு கட்டுறோம். சின்ன பிள்ளையில பூராமே பாத்தீங்கன்னா மண்ணில வீடு கட்டி விளையாடுவாங்க. சிறு பிள்ளையா இருந்த போது ஒரு பொம்மையை வைத்து தொட்டில் கட்டி குழந்தை என்று குழந்தை என்று ஆட்டியதை மறந்து விட்டீர்களா? இல்லையே. இப்போது அப்படி செய்வோமா? செய்ய மாட்டோம். அன்று தொட்டில் கட்டி விளையாடினோமே, அந்த பொம்மையை இப்போது குழந்தை என்று எண்ணி கொஞ்சி கொண்டாடுவோமா? கொண்டாட மாட்டோமே. ஏன்? நிஜத்தை அறியும் அறிவு நமக்கு வந்து விட்டது. அன்னைக்கு நிஜத்தை அறியாத அறிவு இருந்ததுனால சின்ன பிள்ளையில ஒரு பொம்மையை ஒரு தொட்டில கட்டி இது புள்ள தூங்குது, எந்திரிக்குது, அப்படி செய்யுதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு வயசு வந்துருச்சு, நம்ம அப்படி செய்யவே மாட்டோம். நிஜத்தை அறியும் அறிவு நமக்கு வந்து விட்டது. ஆகவே நிஜமான செயல் செய்ய வந்து விட்டோம். நிஜமான பிள்ளை குட்டிகளை பெற்று சம்ராட்சனை செய்து கொஞ்சி விளையாடுகிறோம். இவ்வாறாக வயது வந்த பிறகு ஒவ்வொன்றையும் நிஜமாக அறிந்து கொள்கிறோம். ஆனால் தெய்வீக காரியத்தை மட்டும் நம்ம அறிகிறதே இல்லை. மத்த பூரா நிஜம், இதை பொய், இது நிஜம், இது பொய், நிஜம்னு சொல்லி அறிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதையெல்லாம் இந்த சின்ன பிள்ளைகளை விளையாண்டதுக்கு பூரா இது பூரா சின்ன பிள்ளைகளை விளையாண்டது கொண்டாந்து அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. கடைசியில வந்து இந்த தெய்வீக காரியத்தை மட்டும் சிறு பிள்ளையில் நமக்கு தெய்வ ஞாபகம் வர எடுத்து வைத்தார்களே, அந்த அகல் விளையாட்டிலேயே இருக்கிறோம். இப்ப கோயில் குளம்னா எதுக்கு வச்சதுன்னு நீங்க கூட கேட்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, சின்ன பிள்ளையா இருக்க போகும்போது இது சாமி, இதைத்தான் கும்பிடணும் அப்படின்னாத்தே, அப்ப அவன் வயசு வந்தோடனே நிஜமான சாமி எங்கே இருக்குன்னு சொல்லி அவன் ஆராய்வான்னு சொல்றதுக்கு வச்சது. ஆனா நம்ம என்ன பண்றோம், கிழட்டு பயலா போக தட்டிக்கு அந்த கல்லையே கட்டி எழுதுக்கிட்டு இருக்கோம். இதுதையா மாரியாத்தா காளியாத்தா அது நான் வாய்க்கு வந்ததை என்னத்தையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இது பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிஜமான சாமி இருக்குங்க கூடிய ஒரு இதை வந்து யாருமே அதை முயற்சி செய்யறது இல்லை. மத்தது இருக்கிற பூரா முயற்சி செஞ்சுட்டாங்க, இந்த சாமி விஷயத்துல மட்டும் இப்படி கோட்டை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அறிவு படைத்த மக்கள் தெய்வத்தை மட்டும் கல்லிலோ செம்பிலோ பொம்மையை செய்து வைத்து வணங்குகிறார்கள். அப்ப நிஜமான தெய்வ பலன் தங்களுக்கு வேண்டாம் என்று நினைக்கிறார்கள். ஒரு நரன் உண்டாக்கும் விக்கிரகத்தை தெய்வம் என்று வணங்கலாமா? மந்திரத்தை ஓதி கல்லை தெய்வமாக்கிற சக்தி ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அவன் அந்த தெய்வத்தை விட எவ்வளவு பெரியவன். இப்ப ஐயர் வந்து ஒரு கல்லை எடுத்துட்டு போய் வச்சு மந்திரம் சொல்லி ஓதிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த கல்லு வந்து தெய்வமானு சொல்றாருல, அப்ப இவர் சொன்ன ஒரு மந்திரத்துக்கே கல்லு தெய்வமாகுதுன்னா அப்ப அவர் எப்படியா கொண்ட ஆளா இருப்பாரு? அதையே செய்ய மாட்டேங்கிறாரு.
இந்த நேரம் இன்னொன்று நமக்கு வருது. அந்த கல்லை தெய்வமாக்கின்ற இவன் அந்த மந்திரத்தை ஓதி தானே ஒரு தெய்வமாக ஆகிக் கொள்ளலாமே. மலிவாக கிடைக்குது என்று ஒருவன் மரத்திலே செய்த மாடு வாங்கினானாம். பிறகு அதை அவனே சுமந்து கொண்டு திரிந்தான். அதை வண்டியால் கட்டி அவனே இழுத்து கொண்டு போனான். அது தின்பதற்கு பதிலாக தானே தின்றான். அது தண்ணீர் குடிப்பதற்கு பதிலாக தானே தண்ணீர் குடித்தான். இப்படி இருக்கும்போது ஒரு திசையில் போனான். அங்கே ஒரு குடியானவன் அவனுக்கு நிஜமான ஒரு மாட்டை கொடுத்தான். பிறகுதான் அவனுக்கு மாட்டின் உபயோகம் அவனுக்கு தெரிந்தது. அதே போல நகல் தெய்வத்தை வைத்துக் கொண்டு அதற்கு படைப்பதாக சொல்லி நீயே சாப்பிடுற. என்னென்ன சாமிக்கு படைக்கிறதோ அத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே தின்றுவாங்க. அதுதான் தெய்வத்துக்கு படைக்கிறது. அதுதான் நீ செய்து கொண்டிருக்கிறாய். அங்கே இங்கே மெய்வழியில் வந்து நிஜமான தெய்வத்தை கண்ட பிறகல்லவா நீ வழிபாட்டின் பயனை பெற்றாய். சரணம் என்று வந்தவர்களை கைவிடக் கூடாது என்பதற்காக ஒரு சின்ன கதை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதார லீலை முடிந்த செய்தியை தர்மாத்மா யுதிஷ்டர் கேள்வியுற்றார். யாதவர் ஒருவருக்கு ஒருவர் கலகம் செய்து கொண்டு தத்தம் முடிவை எய்துவிட்டதை அறிந்து கொண்டார். அர்ஜுனன் மகனாகிய பரிசத்துக்கு முடிசூட்டி வைத்தார். யுதிஷ்டர் தம் அணிந்து கொண்டிருந்த விலை உயர்ந்த அணிகலன்களையும் பட்டாடைகளையும் களைந்துவிட்டு எளிய உடைகளை அணிந்து கொண்டார். மௌன விரதத்தை மேற்கொண்டு தலையை அவிழ்த்து விட்டு வீர சந்நியாசம் ஏற்று வடதிசையை நோக்கி புறப்பட்டு விட்டார். அவருடன் மற்ற 4 சகோதரர்களும் மனைவி திரௌபதியும் புறப்பட்டார். தர்மபுத்திரரான யுதிஷ்டருக்கு மாயா மோகத்தை துறந்து விட்டார். உணவு அருந்தவில்லை, நீர் கூட பருகவில்லை, இடையே எங்கும் தங்கி இளைப்பாறவும் இல்லை. இந்த எந்த பக்கமும் திரும்பி பார்க்காமல் சிறிதும் நிற்காமல் சென்று கொண்டே இருந்தார். உன்னதமான இமயமலை வந்தது. பத்ரிநாத் தலத்தையும் கடந்து சென்று கொண்டே இருந்தார். அவரோடு வந்த சகோதரர்களும் மனைவியும் அதே போன்று யுதிஷ்டரின் பாதையில் சென்று கொண்டிருந்தார்கள். தர்மர் நடந்து வந்த நல்வழி பாதை முடிவுற்றது. சொர்க்கலோகத்திற்கு செல்லும் புண்ணிய பூமி வந்தாயிற்று. இங்கு வந்தது முறையே திரௌபதி, நகுலன், சகாதேவன், அர்ஜுனன் ஆகியோர் ஒவ்வொருவரும் நடந்து வரப்போகும்போதே வருஷ வரிசையா கீழே விழுந்துட்டாங்க. ஏன்னா மயக்கத்துல வந்து கீழே விழுந்த உடனே பனி பிரதேசத்துல அது கீழே விழுந்த உடனே கொஞ்ச நேரத்திலே பனி வந்து மூடிடும், எந்திரிக்கவே முடியாது.
மூடிச்சு சொர்க்கலோகத்துக்கு சென்றுவாங்க. அவர்களை தடுக்க யாராலும் முடியாது. யுதிஷ்டர் மேலே சென்று கொண்டு இருந்தார். அவர் நிற்கவும் இல்லை, திரும்பவும் இல்லை. அவர் விருப்பு வெறுப்பிற்கு அப்பால் பட்டவர்காகிவிட்டார். கடைசியில் பீமனும் விழுந்து விட்டார். யுதிஷ்டர் சுவர்க்கத்துக்கு செல்லும் பாதையாக உயரமான சிகரத்தில் சென்று விட்டார். வழியிலே அவருடைய மனைவி சகோதரர்கள் விழுந்து விட்டார்கள். என்றாலும் ஒரு நாய் மட்டும் அவருடன் அஸ்தினாபுரத்தில் இருந்து பின்தொடர்ந்து வந்து கொண்டு இருந்தது. யுதிஷ்டர் அந்த சிகரத்தின் உச்சியை அடைந்த அதே சமயம் இந்திரன் தன் விமானத்தில் ஏறி அங்கு வந்து ஆகாயத்தில் இருந்து இறங்கினார். யுதிஷ்டரை கண்டதுமே அகமும் முகமும் மலர தேவேந்திரர் அவரை வரவேற்றார். இன்று உங்களுடைய அறச்செயலின் பயனாக சொர்க்கம் முழுவதும் உங்களுடையதான், வாருங்கள் என்று அன்புடன் அழைத்தார். யுதிஷ்டரோ தேவேந்திரனிடம் தமது மற்ற சகோதரர்களையும் மனைவி திரௌபதியையும் கூட அவர்கள் சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லுமாறு வேண்டினார். அதற்கு தேவேந்திரர் அவர்கள் எப்போதோ சுவர்க்கம் அடைந்து விட்டார்கள் என்றார். யுதிஷ்டர் மறுபடியும் தமது இரண்டாவது வேண்டுகோளாக, சுவாமி, இந்த நாயும் விமானத்தில் உட்கார அனுமதிக்க வேண்டும் என்றார். இந்திரனுக்கு கோபம் வந்துருச்சு. தாங்கள் தர்ம கர்த்தாவாக இருந்து கொண்டு இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லலாமா? சுவர்க்கத்துக்குள் நான் எப்படி போக முடியும்? சுவர்க்கத்துக்கு போக முடியுமா? போக முடியாது. இந்த புனிதமற்ற விலங்கு என்னை பார்த்ததே பெருசு, அப்புறம் இதை வேற சொர்க்கத்துக்கு வேற கூட்டிட்டு போகணும்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்றீங்களேன்னு சொல்லி கேட்கிறாங்க. இது சரி, இது என்னை அண்டி வந்துள்ளது. என் மீது அன்பு கொண்டுள்ள இந்த பக்தியின் காரணமாகவே அது அஸ்தினாபுரத்தில் இருந்து இவ்வளவு தொலை வந்திருக்கிறது. நம்மை அண்டி வந்தவர்களை கைவிடுதல் அதர்ம செயலாகும். இதை கைவிடுவதில் எனக்கு விருப்பம் இல்லை. இது இல்லாமல் நான் தனியாக சொர்க்கத்திற்கு செல்லுவதை விரும்பவில்லை. இந்திரன், அரசே, அவரவர் செய்த புண்ணிய செயலின் பயனாக கிடைக்கிறது. இந்த நாய் அப்படிப்பட்ட புண்ணியாத்மா என்றால் ஏன் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான நாய் உடலை பெற்றுள்ளது அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு யுதிஷ்டர் என்ன பதில் சொல்லியிருக்காரு? அப்படியானால் நான் என் புண்ணியத்தின் பாதியை அதற்கு அளித்து விடுகிறேன். தர்மயுத்தர அவ்வாறு சொல்லி முடித்ததும், யுதிஷ்டிரா நீ வாழ்க வாழ்க என்று வாழ்த்தொலி கேட்டது. நான் உன்னிடம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறியபடியே ஆசி வழங்கிக் கொண்டிருக்கும் தர்ம தேவதையை யுதிஷ்டர் கண்டார். நாய் தர்ம தேவதை தான் நாயினுடைய வடிவத்திலேயே கூடயே வந்திருக்கு. ஆனா இவர் கடைசியில ஏத்த முடியாதுன்னு சொன்னோன்னு என்ன சொல்றாரு? என்னுடைய நற்காரியங்கள்ல உள்ள பூரா பாதி உனக்கு கொடுத்துறேன்னு சொன்னோன்னே அவங்க தர்ம தேவதையா அவதாரம் எடுத்துட்டாங்க. இவ்வளவு நாளாக நாயின் வடிவத்தில் வந்து சோதித்தது தர்ம தேவதையே என்பதை கண்ட தர்மபுத்திரர் மிகவும் பணிவுடன் தர்ம தேவதையை வணங்கினார். ஒரு நாயாக வந்த ஒருவருக்கு இவ்வளவு புண்ணியத்துல பாதியை கொடுத்து அவங்கள சொர்க்கத்துக்கு கொண்டு போறாங்க. நம்ம மனிதரா போய் நம்ம வந்து மெய்வழிச்சாலையே கெதின்னு சொல்லி நம்ம பெருமாட்ட போய் மன்றிட்டுட்டா ஏன் தர மாட்டாங்க? இதுல எல்லளவும் சந்தேகமே கிடையாது. ஆகவே பெரியவர்கள் அனைவரும் வெளியில உள்ள வேலையை என்ன வேணாலும் பாருங்க, ஆனா தவறாம வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா சாலையம்பதிக்கு வந்து பெருமானை ரொம்ப அண்டி வேண்டி ரொம்ப துதிச்சு கண்ணீர் மல்க கேளுங்க, காரியம் நடக்கும். முத்தி பேருரை மீண்டும் தொடரும். நமஸ்காரம். 5 நிமிஷம்.